Joy Mary, who cleared TET paper 1.
எனக்கு வந்து 40 வயசு ஆயிருச்சு. டெட் எக்ஸாம் ஒவ்வொரு தடவையும் எழுதுவோம், ஆனால் கிளியர் பண்ண முடியல. சரி, அப்போ வேறு வேலையை ரிசைன் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் உடனே அப்ளை பண்ணியாச்சு. அப்புறம் ஒருத்தங்க சொன்னாங்க ரேஸில் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னாங்க. பட் ரேஸில் வந்து விசாரித்தோம், அவங்க இந்த இயர் தான் நாங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் டெட்டுக்கு அப்படின்னாங்க. சரி ஓகே மேம்னு உடனே ஃபீஸ் கட்டியாச்சு. எல்லா கிளாஸும் சூப்பராக போச்சு. சார் எல்லாருமே ரொம்ப நல்லா குவாலிஃபைடான சாரை தான் நம்ம ரேஸ் இன்ஸ்டியூட் வந்து போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ எனக்கெல்லாம் 20 வருஷம் ஆச்சு, மேக்ஸுக்கும் எனக்கும் டச்சே கிடையாது. எங்களுக்கு கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் போடுவாங்க. அப்போ ஒரு நேரத்தில் கம்மியாக எடுப்பேன், அப்புறம் கூட எடுப்பேன். நான் எதில் வீக்குங்கிறத அந்த எக்ஸாம் மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வெற்றிக்கு பின்னாடி முக்கிய காரணம் நம்ம race Tirunelveli race institute. Thank you.